தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து, அங்கே அப்போஸ்தலர் முதலாவது அதிகாரத்திலிருந்து ஆவியானுடைய வருகை, அப்போஸ்தலருடைய சீஷருடைய ஊழியங்கள் வாழ்க்கை, அதன் பின்பதாக சவுலுடைய வாழ்க்கை, அதன் பின்பதாக அங்கே நேற்றைய தினத்தை தபித்தாள் தொற்காள் என்கிற அந்த சீஷனுடைய வாழ்க்கை, பேதுருடைய வாழ்க்கை, இப்படியாக ஒவ்வொருத்தருடைய காரியங்களையும் ஆண்டவர் அடையாளம் காட்டி கொண்டு வருகிறார். ஏன் இப்படியா நீங்களும் வாழுங்க, நீங்களும் காரியங்களை செய்யுங்க என்பதற்காக கற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவர் ஒவ்வொருத்தருடைய காரியங்களையும் வேதத்தின் மூலமாக எங்களுக்கு கற்பித்து கொண்டு வருகிறார். பார்க்கணும், கேட்கணும், படிக்கணும், அதன்படி நாங்க வாழணும். இங்க இன்னும் ஒருவரை குறித்து, இன்னும் ஒரு ஆண்டவருடைய சீஷரை குறித்து இங்கே பத்தாம் அதிகாரத்திலே வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இத்தாலியா பட்டாளம் எனப்பட்ட பட்டாளத்தில் நூற்றுக்கு அதிபதியாக கொர்னேலியு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்தில் இருந்தான். அவன் எங்க பட்டாளம் ஒரு இராணுவத்துல இருக்கிற அல்ல ஒரு போர் வீரனாய் இருக்கிற இவன் எப்படிப்பட்ட மனுஷனாய் இருந்தான் என்பதை இங்கே பார்க்கிறோம். அவன் தேவ பக்தி உள்ளவனும், முதலாவது என் ஆண்டவரிடத்துல பக்தியாய் விசுவாசமாய் அவன் இருந்தான். இரண்டாவது தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து, தான் மட்டும் தேவனோட நடக்கிறதுல இவன் இருக்கல்ல, தன் வீட்டாரோடு கூட தேவனுக்கு பயந்து நடக்கிற ஒரு மனுஷனாக இவன் இருந்தான். அந்த நாட்கள்ல வேதனையான காரியங்கள், தாய் தகப்பன் ஆலயங்களுக்கு போகிறார்கள், ஓரளவு ஜெபிக்கிறார்கள், தேவனோடு இருக்கிறார்கள். ஆனா அநேக பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் தேவ பயம் இல்லாதபடி, தேவனை தேடாதபடி, முக்கியத்துவம் கொடுக்காதபடி, வசனத்துக்கு கீழ்ப்படியாதபடி உலகத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதை குறித்து அநேக தாய் தகப்பனுக்கு கவலை இருந்தாலும் அவர்களை அந்த நடத்தத்தக்கதான ஒரு காரியம் அநேகரிடத்துல காணப்படலை. ஒரு வீட்டுல கூடியிருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு நேரத்தை ஒதுக்கி ஒரு ஐந்து பத்து நிமிடமாவது குடும்பமாய் தேவனை தேட, தேவனை துதிக்க, தேவனுடைய வார்த்தையை தியானிக்க அநேக குடும்பங்களுக்கு நேரம் இல்லை, நேரம் இல்லை. அதனால பிள்ளைகள் தேவனை விட்டு தூரம் போய் கொண்டிருக்கிற காரியங்களை இந்த நாட்களை அநேக இடங்கள்ல பார்க்கிறோம். வேதனைக்குரிய காரியம். அது மட்டுமல்ல, அவர்கள் போற சபை போதகர்கள், ஊழியம் செய்கிறவர்கள் கூட இந்த பிள்ளைகளை குறித்து கவலை இல்லாதபடி, அவருக்கு அவர்களுக்கென்று ஒரு காரியம் இல்லாதபடி சரியாக நடத்தாத அநேக காரியங்களை பார்க்கக்கூடியதா இருக்கு. இந்த நாள்ல அந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும் இயேசுவின் நாமத்தில். இங்கே இவர் அப்படி இருக்கல. இவர் தான் தேவனுக்கு பயந்தார், குடும்பமாய் தேவனுக்கு பயந்து குடும்பமாய் தேவனை தேடத்தக்கதாக குடும்பத்தை நடத்துகிற ஒரு மனிதனாக இந்த கொர்நேலியு இந்த இராணுவத்துல இந்த பட்டாளத்துல இருந்தாலும் அவருடைய சூழ்நிலைகள், காரியங்கள், செய்கிற வேலைகள் எல்லாம் அதற்கு எதிராக இருந்தாலும் அவர் தேவனுக்கு பயந்து குடும்பத்தையும் தேவனுக்கு நேர நடத்துகிற ஒரு மனுஷனாக இருந்தார். மீதியான காரியங்களை நாளைக்கு பார்ப்போம். ஆகவே இந்த நாள் ஆவியானவர் குடும்பமாய் தேவ சமூகத்துல வர, குடும்பமாய் தெய்வத்தை தேட நடக்க வாழ எனக்கு உங்களுக்கு உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.